ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தைப்பூசம், கவர்மெண்ட் லீவு ஸ்கூலுக்கு. பிள்ளைங்களுக்கு காலையில் ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சின்னவனுக்கு அவன் வந்து எல்லாம் தக்காளி செடிக்கு தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறான் சின்ன பைப்பில். அதேமாரி இந்த கோழி தொல்லையும் ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியல. அதுமாரி இவ்வளவும் போட்டு லாஸ்ட்டாக ஒரு ஆடு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து கடிச்சிருச்சு. கடித்து உடச்சி இழுத்து போட்டுருச்சு. ஏதோ பார்த்துட்டேங்க, இல்லைன்னா எல்லா தக்காளி செடியும் லாஸ் ஆகிருக்கும். அதேமாதிரி பாருங்கள், ஒரு பிரண்டை வளர ஆரம்பிச்சிச்சு. ஒரு பக்கம் கோழிங்கெல்லாம் கொத்தி எடுத்து தள்ளுது. நீரும் பெரிய அளவுக்கு நம்மகிட்ட இல்லை. போதும் தண்ணி தங்கம், இந்தாண்ட தண்ணி வந்துருச்சு. இங்கே கொண்டு வா, இந்த செடிக்கு கொண்டு வா தண்ணியை.
எப்படி
இப்படி கொண்டு வா, இப்படி அப்படி பார்த்து எடுத்துகிட்டு வா. அந்த இடத்துல பாருங்கள், வெண்டங்காய் நல்லா விட்டுருச்சுங்க. வெண்டங்காய் ஃபுல்லாக விட்டுட்டு வந்துட்டு இருக்குது. அந்தாண்ட ஃபுல்லாக கொத்தரங்காய் விட்டுருச்சு. தக்காளி எல்லாம் வந்து காய் விட ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு தக்காளி காய் விட ஆரம்பிச்சிட்டு பூ விட்டு காய் விட ஆரம்பிச்சிருச்சு. இங்கே கொண்டு வா தங்கம், இங்கே இல்லை, அதை பிடிச்சி இழுத்துக்க, இழுத்துது அந்த பரண்டிக்கு. சரி சரி, முல்லை இல்லை இல்லை இல்லை, அது இப்போ இதுதான் முள்ளங்கி தான், அதை ஒன்றும் பண்ணாத, எடு. இல்லை, அது பிடுங்குற முள்ளங்கி தான். இல்லை, இங்கே போடுறாம, இங்கே எப்போ எட்டோம் போய் அங்கே எடுத்து விடு. எடுத்து விடு. ஒரே குழப்பமாக இருக்குதுங்க. நீர் மேலாண்மைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தாகணும். போர் அமைக்கலான்னு பார்த்தா இங்கே வந்து 700 அடிக்கு மேலே தான் வந்து தண்ணி கிடைக்கிது. அது இல்லாமல் மற்றவங்க போர் போடுற வரைக்கும் தான். மற்றவங்க போர் போட்டாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அடிபட்டுரும். இருறாத்தாங்க, நானே வரேன். உப்பு கட்டியது மறுபடியும் அதை சரி பண்ணி இதை சரி பண்ணும். நம்மால் சொல்கிற மாரி வானத்தில் தண்ணி தேடுங்க, பூமியில் தேடுறதை விட்டுட்டு வானத்தில் தேடுங்க அப்படிங்கிறாரு. அதுவும் ஒரு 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 நவுறாம்மா முள்ளங்கி இதுமாரி ஒவ்வொரு இயற்கை சார்ந்த மேலாண்மையை வந்து நம்ம முன்னெடுக்கிறோங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு இயற்கையான காய்கறிகள் வேணுங்கிறதுக்காக. ஒன் செகண்ட், அப்படி இந்த இதுக்கு விட்டுடலாம் பிரண்டிக்கு. நீங்கள் சொல்லுங்கள் ஐடியா. நம்ம வந்து தண்ணி சேகரிப்பு பண்ணுறதுக்கு மழைநீர் நம்பி நம்ம ட்ராவல் பண்ண முடியுமா? 30 சென்ட் தான் நிலம் இருக்குது. போர் போட்டால் கிடைக்கும், ஆனால் இப்போதைக்கு தற்காலிகம் தான். அதுக்கு 2 லட்சம் செலவு பண்ணணும். அப்படி லாஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். கிணறு கூட்டு கிணறு அது சண்டையில் கிடக்குது, அதை நம்பி நம்ம வாழ முடியாது. ஆனால் சேகரிப்பு பண்ணி இதுமாரி இப்போ டெஸ்டிங் அடிப்படையில் இவ்வளோ பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இதில் கிடைச்ச வெற்றி இதேமாரி இன்னும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலாம். ஒன் பை ஒன்னாக மரங்கள் செடிகள் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது முருங்கை தான் நமக்கு அதிகம் தேவை. அதுக்கெலாம் தண்ணி தேவைப்படாது. அதை நம்ம கட்டமைச்சிக்கிட்டாவே போதும். அதுதான் நம்ம பண்ணலான்னு ஒரு குழப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுமாரி ஒரு சந்தோஷமான ஒரு விடயம், இந்த தென்னை மரத்தை பிடுங்கி வச்சேங்க பெரிய மரமாக போக்களிங்களை வச்சு பார்த்தா ஒரு வழியாக எப்படியோ காப்பாற்றி புட விட்டுருச்சு. அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாகுது.
இதுக்கு மேலே எல்லாம் வந்து நம்ம செடிகள் மூலிகை இதெல்லாம் வைக்கணும். தண்ணி இதுதான் அதுக்கு எப்படின்னு தெரில. முதல்ல அதுக்கு வந்து மண்ணை பலப்படுத்தணும். ஓகேங்களா? எல்லாம் வந்து வேலி அமைச்சி மேட்டு பாத்தி போட்டு தண்ணி வந்து நம்ம மழையில் பெய்கிற தண்ணி கிணத்த விட்டு போக, அந்த நிலத்தை விட்டு போகாமல் நம்ம வந்து கட்டமைக்கணும். அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. பார்க்கலாம். அதுக்கான இயற்கை நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவலை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.